ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகுமே இதில் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், அதாவது கணக்கு பார்த்திங்கன்னா ஒரு 20 வெங்காயம் பக்கம் எடுத்திருக்கேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வெங்காயத்தை வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கி வரும்போது இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற 2 நாட்டு தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டுருவோம். லோ ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா தக்காளியும் சின்ன வெங்காயத்தையும் வதக்கிட்டோம். இப்போ இது கொஞ்சம் ஆறுமே மிக்ஸி ஜாரில் தண்ணி சேர்த்தாமல் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குவோம். எண்ணெய் சூடானுமே இதில் 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட 10 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு பார்த்திங்கன்னா நான் முழுசாக தான் சேர்த்திருக்கேன். பூண்டு பாருங்கள் இந்த அளவுக்கு நான் வதக்கியிருக்கேன். இப்போ லோ ஃப்ளேம் வச்சுட்டு இதில் நான் மசால் பொடிகளை சேர்த்திக்கிறேன். மசால் பொடிகளை பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் மசால் பொடி மட்டும் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்திக்குவோம். அப்படி உங்கள்கிட்ட குழம்பு மசால் பொடி இல்லை அப்படின்னா ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், மல்லித்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. மசாலா பொடி சேர்த்து வதக்கி விட்டதுக்கப்புறம் இது கூட தக்காளி வெங்காயம் வதக்கி அரைச்சிருக்கு இல்லையா, அந்த விழுதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். தக்காளி வெங்காயம் பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா லைட்டாக வதக்கி விட்டால் போதுமானது. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு புளிக்கரைசல், ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளிக்கரைசல் எடுத்திருக்கேன். அதே இது கூட சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. புளிக்கரைசல் சேர்த்திட்டு வதக்கி விட்டுக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்திட்டு நல்லா வதக்கிட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு நான் கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். மசாலா பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கணும், அந்த பச்சை வாசமெல்லாம் போகணும். அதற்காக பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்திருக்கேன். 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிட்டேன். இடைக்கு பார்த்திங்கன்னா ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுருந்தேன். பாருங்கள் மசாலா நல்லா வெந்துருச்சு. குழம்பு பற்றின நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் சின்னதாக தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகுமே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஜீரகம் அரை டீஸ்பூன். இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. பாருங்கள் எல்லாமே எண்ணெய் நல்லா பொரிஞ்சதுமே ரெடியாக இருக்கிற குழம்பை ஆட் பண்ணிடலாம். வீட்டில் காய்கறிகள்லாம் இல்லாத நேரத்தில் இல்லை குழம்பு வைக்க டைம் இல்லை அப்படின்னா 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த குழம்பு பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் சூடான சாதம் தான் இல்லை, இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் கூட இதை சைடாக சாப்பிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்தோம்னா காரக்குழம்பு பூண்டு குழம்புலாம் வச்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு வெந்தய குழம்பு வச்சு சாப்பிட்ருக்க மாட்டோம். டக்குன்னு செய்யக்கூடிய இந்த வெந்தய குழம்பு நீங்களும் இது கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.